யார் அழகு இதில் யார் அழகு யார் அழகு இதில் யார் அழகு சட்டென சொல்வேன் நீ அழகு. ஆப்பிள் பொம்மையை மாலையாக்கி கழுத்தில் அணிந்திட்ட ஜஸ்வின்னே, ஆப்பிள் அழகா நீ அழகா என்று கேட்டால் நீயே அழகென்று உரைப்பேனே. கோவை பழ இதழே லிப்ஸ்டிக் வைக்கா அழகே உன் உதடே ஆகுமே. கோவை பழ இதழே லிப்ஸ்டிக் வைக்கா அழகே உன் உதடே ஆகுமே. அளவான சிரிப்பு அதுதானே சிறப்பு, அது இங்கு இருக்கு உன்னிடமே. பூமி அதிரா நடை போட்டே சோல்டரை மெல்ல அசைத்து கொண்டே நீ ஆடும் நடனத்தின் ரசிகன் நான். யார் அழகு இதில் யார் அழகு சட்டென சொல்வேன் நீ அழகு.